நாம தினமும் பயன்படுத்துற ChatGPT, அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய இன்ஜினியரிங் வேலை இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நாம இன்னைக்கு அதோட திரைமறைவுக்குள்ள தான் போக போறோம். இது வெறும் ஒரு ஆப் கிடையாது, இது ஒரு உலகத்தையே இணைக்கிற ஒரு மாபெரும் ஏஐ சூப்பர் கம்ப்யூட்டர். சரி வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா உள்ள போய் பார்க்கலாம்.
இந்த மேற்கோள் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லுது. நாம ChatGPT மத்த இன்டர்நெட் ஆப்ஸ் மாதிரி சும்மா நினைச்சிட முடியாது. ஏன்னா மத்த ஆப்ஸோட வேகம் பெரும்பாலும் டேட்டாவை எவ்வளோ வேகமா எடுத்துட்டு வருதுங்கிறத பொறுத்து இருக்கும். ஆனா ChatGPT-யோட வேகம் அதோட கணினி சக்தி, அதாவது அதோட கம்ப்யூட் பவரை பொறுத்து இருக்கு. இது SystemDesign உலகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம். இந்த நம்பரை பாருங்க, எண்ணூறு மில்லியனுக்கும் மேல. இதுதான் ChatGPT ஒவ்வொரு மாசமும் பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு கேள்வி கேட்கும்போது உங்கள மாதிரியே இன்னும் கோடிக்கணக்கான பேர் அதே நேரத்துல கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. இவ்ளோ பேருக்கும் ஒரே நேரத்துல தாமதமே இல்லாம பதில் சொல்றது தான் இங்க இருக்கிற மிகப்பெரிய இன்ஜினியரிங் சவால்.
இந்த முழு அலசல்ல நாம ஒரு பயணத்தையே மேற்கொள்ள போறோம். முதல்ல ChatGPT-யோட அந்த உலகளாவிய ஹார்ட்வேர் அடித்தளம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுல என்னென்ன சாஃப்ட்வேர் ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நாம அனுப்புற ஒரு சின்ன கேள்வி பதிலா வர்ற வரைக்கும் சிஸ்டம்குள்ள என்னெல்லாம் பயணம் செய்யுதுன்னு பார்ப்போம். கடைசியா இது எப்படி டெக்னாலஜியோட எதிர்காலத்தையே மாத்த போகுதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
சரி, நம்ம பயணத்தோட முதல் பகுதிக்குள்ள போலாம். உலகளாவிய ஏஐ சூப்பர் கம்ப்யூட்டர். இது உண்மையிலே ஒரு உலகளாவிய மூளைக்கான பல கிளவுட் அடித்தளமா தான் இருக்கு. இந்த சிஸ்டத்தோட அளவு உண்மையிலே பிரம்மாண்டமானது. இது ஒரே ஒரு கம்பெனியோட சர்வர்ல மட்டும் இயங்கல. Microsoft Azure, Amazon Web Services, Google கிளவுட்னு பல பெரிய கிளவுட் பிளாட்ஃபார்ம்ஸ்ல பரவி இருக்கு. ஏன் இப்படி? சிம்பிள். ஒருவேளை ஒரு சர்வர்ல பிரச்சனை வந்தாலும் சிஸ்டம் நிக்காம தொடர்ந்து இயங்கணும். அது மட்டும் இல்லாம இன்ஃபினிபேண்டுங்கிற அதிவேக நெட்வொர்க் மூலமா ஆயிரக்கணக்கான ஜிபியூக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய மூளை மாதிரி செயல்படுது.
ஓகே, ஹார்ட்வேர் எவ்வளோ பிரம்மாண்டம்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த ஏஐக்கு உயிர் கொடுக்கிற சாஃப்ட்வேர் அடுக்குகள், அதாவது டெக் ஸ்டாக் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
நாம பார்க்குற இந்த டேபிள் தான் ChatGPT-யோட டெக்னாலஜி இதயம்னு சொல்லலாம். இங்கே ஒவ்வொரு லேயருக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. உதாரணமா பின்தளத்துல பைத்தான் மற்றும் ஃபாஸ்ட் ஏபிஐ ஏன் யூஸ் பண்றாங்கன்னா, ஒரே நேரத்துல வர்ற லட்சக்கணக்கான கோரிக்கைகளை ரொம்ப சுலபமா சமாளிக்காதால முடியும். அதே போல டேட்டாபேஸுக்கு Azure Cosmos டிபியை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம், நீங்க உலகத்துல எங்கிருந்து லாகின் பண்ணாலும் உங்க பழைய உரையாடல்களை மின்னல் வேகத்துல எடுத்துக்காட்ட முடியும். இப்படி ஒவ்வொரு தொழில்நுட்பமும் அதோட திறனுக்காக ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ நாம இந்த அலசலோட ரொம்பவே சுவாரஸ்யமான பகுதிக்கு வந்திருக்கோம். நீங்க ஒரு கேள்வியை டைப் பண்ணி என்டர் தட்டினதுக்கு அப்புறம் அந்த பதில் உங்க ஸ்கிரீன்ல வர்றதுக்குள்ள சிஸ்டத்துக்குள்ள என்னென்ன நடக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா? வாங்க போலாம்.
இந்த சிக்கலான பயணத்தை ரொம்ப சுலபமா புரிஞ்சிக்க ChatGPT ஒரு ஹைடெக் ஸ்மார்ட் ரெஸ்டாரண்டா கற்பனை பண்ணிப்போம்.
இந்த ஸ்மார்ட் ரெஸ்டாரண்ட்ல உங்க ஆர்டர் அஞ்சு முக்கியமான கட்டங்களை கடந்து போகுது. முதல்ல நீங்க உள்ள வந்ததும் ரிசப்ஷனிஸ்ட் உங்க ரிசர்வேஷனை செக் பண்றாங்க. அடுத்து மேனேஜர் உங்க ஆர்டரை வாங்கி இதுக்கு என்னென்ன தேவைன்னு முடிவு பண்றார். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி ஆஃபீஸர் உங்க ஆர்டர் பாதுகாப்பானதான்னு செக் பண்றார். எல்லாம் ஓகேனா ஷெஃப் டீம் உங்க உணவை தயாரிக்க ஆரம்பிப்பாங்க. கடைசியா சர்வர் உங்ககிட்ட கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபைனல் குவாலிட்டி செக் நடக்கும். வாங்க, இது டெக்னிக்கலா எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். டெக்னிக்கலா பார்த்தா இந்த முதல் படி தான் ஏபிஐ கேட்வே. இத சிஸ்டத்தோட நுழைவாயில்னு சொல்லலாம். இதுதான் நீங்க யாருன்னு செக் பண்ணுது, நீங்க ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை கேள்வி கேட்கலான்னு கட்டுப்படுத்துது, அப்புறம் உங்க கேள்விய சரியான இடத்துக்கு அனுப்புது. நம்ம ரெஸ்டாரண்ட் ரிசப்ஷனிஸ்ட் உங்க ரிசர்வேஷனை செக் பண்ற மாதிரி தான் இதுவும். அடுத்து வர்றது தான் கான்வர்சேஷன் ஆர்கெஸ்ட்ரேட்டர். இவர் தான் நம்ம ரெஸ்டாரண்டோட மேனேஜர். இதுதான் மொத்த சிஸ்டத்தையும் ஒருங்கிணைக்கிற மூளை. நீங்க முன்னாடி என்ன பேசுனீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கும். உங்க கேள்விக்கு பதிலளிக்க இன்டர்நெட்ல தேடணுமா இல்ல கணக்கு போடணுமான்னு இதுதான் முடிவு பண்ணும். ஒரு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் மாதிரி. இந்த ஒருங்கிணைப்பாளரோட புத்திசாலித்தனம் இங்க தான் தெரியுது. மழைய பத்தி ஒரு கவிதை எழுது மாதிரி ஒரு சாதாரண கேள்வி கேட்டா அதுக்கு வெளி உலக அறிவு தேவை இல்ல. அதனால நேரடியா ஏஐ மாடல் கிட்ட அனுப்பிடும். ஆனா கல்வியில ஏஐ பத்தின லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னு கேட்டா அதுக்கு நேற்றைய தகவல் போதாது. அதனால அது முதல்ல இன்டர்நெட்ல தேடி புது தகவல்களை சேகரிச்சு அப்புறம் தான் ஏஐக்கு கொடுக்கும். இந்த புத்திசாலித்தனமான செயல்முறைக்கு பேர் தான் ரேக்.
இந்த ஆர்ஏஜி டெக்னிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இல்லனா சாட் ஜிபிடியால நேத்து நடந்த மேட்ச் ஸ்கோர் பத்தி கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஏஐக்கு அதோட ட்ரைனிங் டேட்டாவை தாண்டி எதுவும் தெரியாது. ஆர்ஏஜி தான் வெளி உலகத்திலிருந்து, அதாவது இன்டர்நெட்ல இருந்து புது தகவல்களை எடுத்து ஏஐக்கு கொடுத்து அதோட பதில அப்டேட்டடா வைக்க உதவுது. இதனால தான் அது தப்பா கற்பனையா பதில் சொல்றது குறையுது.
சரி, இப்போ நாம சிஸ்டத்தோட இதய பகுதிக்கே போறோம். அதாவது அந்த ஏஐ மாடல் எப்படி உண்மையிலே பதில்களை உருவாக்குதுன்னு ஏஐயோட மூளைக்குள்ள ஒரு எட்டி பார்ப்போம் வாங்க. பதில் உருவாகிறதுல ரெண்டு முக்கியமான கட்டங்கள் இருக்கு, ப்ரீஃபில் மற்றும் டீகோட். ப்ரீஃபில்ல உங்க முழு கேள்வியும் சிஸ்டம் ஒரேடியா படிச்சு புரிஞ்சுக்குது. இது கொஞ்சம் மெதுவா நடக்கும். ஆனா டீகோட்ல பதில் வார்த்தை வார்த்தையா உருவாகுது. இங்கதான் ஒரு மேஜிக் நடக்குது. ஒவ்வொரு புது வார்த்தையை உருவாக்கும் போதும் அது முழு கேள்வியும் திரும்ப படிக்காது, ஏற்கனவே ப்ரீஃபில்ல கணக்கிட்டதையே மறுபடியும் பயன்படுத்திக்கும். இதனால தான் பதில் நம்ம கண் முன்னாடி டைப் பண்ற மாதிரி வேகமா வருது. ஜிபியூ மெமரி ஏன் இவ்ளோ முக்கியம்னு இந்த சார்ட் அழகா காட்டுது பாருங்க. அறுபத்தஞ்சு பர்சன்ட் மெமரி அந்த பெரிய ஏஐ மாடலுக்கே போயிடுது. ஆனா இங்க உண்மையான வில்லன் யார் தெரியுமா? அந்த முப்பது பர்சன்ட் எடுத்துக்கிற கேவி கேஷ் தான். ஏன்? ஏன்னா நீங்க உரையாடலை தொடர தொடர இந்த கேவி கேஷ் வளர்ந்துகிட்டே போகும். ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான பேர் உரையாடும் போது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கேவி கேஷ் தேவைப்படும். இதனால ஜிபியூ மெமரி சீக்கிரமா நிரம்பிடும். இதுதான் இப்போ இருக்கிற மிகப்பெரிய சவால்.
இந்த கேவி கேச்சிங்க ஏஐயோட ஷார்ட் டேர்ம் மெமரின்னு நாம சொல்லலாம். இது ஏற்கனவே படிச்ச வார்த்தைகளோட கணக்கீடுகளை ஞாபகம் வச்சுக்கும். இதனால அடுத்த வார்த்தையை உருவாக்கும் போது அது மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாத்தையும் படிக்க வேண்டிய அவசியமே இல்ல. சிம்பிளா சொன்னா, இந்த ஒரு டெக்னிக் இல்லைன்னா நாம பாக்குற அந்த வேகமான டைப் பண்ற மாதிரி வர பதில் சாத்தியமே இல்ல.
ChatGPT வெறும் ஒரே ஒரு மொழி மாடல் மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான சூழல் அமைப்பு. அதுக்குள்ள பல சிறப்பு கருவிகளும் ரொம்ப வலுவான பாதுகாப்பு அம்சங்களும் இருக்கு. அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த கோட் இன்டர்பிரேட்டர் ஒரு சூப்பர் பவர் மாதிரி. இதை பயன்படுத்தி நீங்க ஒரு எக்ஸல் ஃபைலை அப்லோட் பண்ணி, இந்த டேட்டாவை வச்சு எனக்கு ஒரு சார்ட் போட்டு கொடுன்னு சாதாரணமா கேட்கலாம். ChatGPT அதுக்கு தேவையான பைத்தன் கோடை அதுவே எழுதி, ஒரு பாதுகாப்பான சூழல்ல அதை இயக்கி உங்களுக்கான சார்ட்டை உருவாக்கும். இது ChatGPT-யை வெறும் ஒரு பேச்சாளர் என்பதை தாண்டி ஒரு செயல் வீரராக மாத்துது.
ஆனா யூசர் அனுப்புற கோடை அப்படியே ரன் பண்ணா அது ரொம்ப ஆபத்து இல்லையா? அதனால இங்க பல அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. ஒவ்வொரு கோடும் மைக்ரோ விஎம்ங்கிற ஒரு சூப்பர் பாதுகாப்பான தனி அறைக்குள்ள தான் இயங்கும். அந்த அறைக்கு இன்டர்நெட் வசதி கிடையாது. அது மத்த எந்த பகுதியோடும் தொடர்புல இருக்காது. முக்கியமா வேலை முடிஞ்சதும் அந்த அறையை மொத்தமா அழிக்கப்பட்டு விடும். இதனால சிஸ்டம் முழுசா பாதுகாப்பா இருக்கு.
இறுதியாக ChatGPT எப்படி SystemDesign உலகத்துல ஒரு புதிய புரட்சியையே ஏற்படுத்தியிருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த முழு அலசல்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். டெக்னாலஜியோட வேகத்தை தீர்மானிக்கிற விஷயம் மொத்தமா மாறிடுச்சு. முன்னாடி ஒரு ஆப்போட வேகம் அது எவ்ளோ வேகமா டேட்டாவை படிக்க முடியுது என்பதை பொறுத்து இருந்துச்சு. ஆனா இப்போ ChatGPT மாதிரி சிஸ்டம்ஸ்ல வேகம்ங்கிறது எவ்ளோ G P U cover, அதாவது கம்ப்யூட் பவர் இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. இது நாம பெரிய அப்ளிகேஷன்ஸை உருவாக்குற முறையே அடியோடு மாத்துது. இறுதியா ஒரு கேள்வியோட முடிப்போம். இந்த வன்பொருளும் மென்பொருளும் ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருக்கிற இந்த புதிய அமைப்பு எதிர்காலத்துல நாம உருவாக்க போற எல்லா உலகளாவிய செயலிகளுக்கும் ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்குமா? டெக்னாலஜியோட அடுத்த கட்டம் இதுதானா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?